என் கிறிஸ்தவ ஜனங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இயேசு கிறிஸ்து இந்த வீடியோ பார்க்குற உங்க எல்லாரையும் வந்து ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் வந்து இப்போ சத்தியத்தை அறிந்து கொண்டு இருக்கிறீர்கள். என்னுடைய எல்லா வீடியோஸையும் நான் பிளேலிஸ்ட்டில் கொடுங்க. நீங்கள் எல்லா வீடியோ வீடியோஸையும் நீங்கள் பார்த்து வேத சத்தியம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். ஏன்னா வேத சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொள்ளும்போது அது நீங்களும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், உங்கள் குடும்பமும் ஆசீர்வதிக்கப்படும். ஆகையால் தயவு கூர்ந்து என்னோடய பிளேலிஸ்ட்டில் உள்ள எல்லா வீடியோஸையும் நீங்கள் பார்த்துவிட்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நமக்கு வசனம் வந்து என்ன கூறுகிறது என்றால், என்னாலே உன் நாட்களின் வருஷங்கள் வந்து விருத்தியாகும். ஆமென். அப்புறம் உங்கள் நாட்கள், உங்கள் வருஷங்கள், உங்கள் ஆயுசு விருத்தியாகும். வசனம் கூறுகிறது, என்னாலே உன் ஆயுசின் நாட்கள் வந்து பெருகும் என்று வந்து இயேசு கிறிஸ்து வந்து கூறுகிறார். அந்த வசனத்தின் ஆழத்தை நம்ம வந்து பார்க்கணும். கிறிஸ்துவினால மாத்திரம்தான் உங்களுக்கு வந்து ஆசீர்வாதம். உங்கள் ஆயுசு பெறுகிறது ஆசீர்வாதம். எல்லா ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிறிஸ்துவினால தான். அதான் அந்த வசனம் வந்து கூறுகிறது. ஆனால் இந்த தந்திர கூட்டங்கள் இவர்கள் வந்து நீ இங்கே நோக்கி வந்தால், இங்கே ஜெபமலையை நோக்கி வந்தால் தான் உனக்கு ஆசீர்வாதம், நீ அங்கே ஜெப கோபுரம் நோக்கி போனால் தான் உனக்கு ஆசீர்வாதம், நீ இந்த சிஎஸ்ஐ சர்ச்சில் போய் உட்காந்து ஜெபம் பண்ணாதான் உனக்கு ஆசீர்வாதம், நீ என்கிட்ட வந்தால் தான் உனக்கு ஆசீர்வாதம் அப்படின்னு இவர்கள் வந்து வேதத்திற்கு எதிராக, கிறிஸ்துவுக்கு எதிராக ஊழியம் பண்ணி உங்களை வஞ்சித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை விசுவாசிகளை நீங்கள் அறிந்து கொண்டு என்னுடைய சேனலில் இருக்கிற எல்லா வீடியோவும் நீங்கள் பார்த்து சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள். என்னோட சத்தியம் என்னவென்றால், தேவ ஆவி உங்களை நடத்த வேண்டும். ஒவ்வொரு இண்டிவிஜுவலையும், ஒரு இண்டிவிஜுவல் விசுவாசியும் அவன் யாரால் நடத்தப்பட வேண்டும் என்று வேதம் கூறுகிறது என்றால் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்பட வேண்டும், போதகனின் ஆவியினால் அல்ல. ஆகையால் இவர்கள் அத்தனை பேரும் உங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். அங்கே வந்தால் தான் ஆசீர்வாதம், இங்கே வந்தால் தான் ஆசீர்வாதம் என்று. ஆகையால் எங்கே வந்தாலும் ஆசீர்வாதம் கிடையாது. நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் போகும்போது ஆசீர்வாதம், அவரோட ஆவியினால் நீங்கள் நடத்தும் போது உங்களுக்கு ஆசீர்வாதம். அதான் சொல்கிறேன், என்னாலே உன் ஆயுசின் வருஷங்கள் வந்து விருத்தியாகும். ஆமென். அதை விசுவாசிங்க. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். எப்படின்னா, நீங்கள் அவருடைய ஆவியினால் நடத்தப்படும் போது, அவரோட சார்ந்து இருக்கும்போது அவர் உங்களுக்கு நன்மையும் கிருபையும் தான் உங்கள் ஜீவனுள்ள நாளெல்லாம் இருக்கும். இந்த ஆசீர்வாதத்தை எல்லாற்றையும் கடவுள் வந்து உங்களுக்கு கொடுக்கிறார். ஆனால் நீங்கள் வேத சத்தியத்துக்கு திரும்ப வேண்டும். கள்ளர்களையும் கள்ளனையும் பின்பற்றி விட்டு சென்றால் வேதத்தில் இருக்கிற ஆசீர்வாதத்தை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
இது ஜாதி mixed with politics and two well known ministers very strongly behind. அவங்க மினிஸ்டர்ஸ் டைரக்டா இன்வால்வ் ஆனாங்களான்னு தெரியாது. ஆனா தீவிரம் என்ற பேர்ல அவங்க உருவாக்கின தீவிரவாதிகள் அவங்க பண்ண இந்த காரியம். ஒய் ஜீசஸ் ரிடீம்ஸ் மினிஸ்ட்ரி ஒரு நாள் முழுக்க பாஸ்டர் John Jebaraj அவங்களுடைய அரெஸ்ட்டை ஏன் ரிலே பண்ணாங்க?
இந்த அம்மா வந்து மறுபடியும் மறுபடியும் வீடியோ போட்டுக்கொண்டே இருக்கிறது. ஒருவேளை இதுக்கு பைத்தியம் முத்தி போச்சா என்று தெரியவில்லை. ஏனென்றால் இந்த அம்மா மூலமாக செயல்படுகின்றது வந்து ஒரு ஈவில் ஸ்பிரிட் ஆவி. அதை நான் இப்பொழுது வந்து கூறினேன். நீங்கள் வந்து கிறிஸ்துவின் ஆவினால் நடத்தப்பட வேண்டும், நீங்கள் அவருடைய சத்தியத்துக்கு நேராக செல்ல வேண்டும் என்று. ஆனால் இப்படிப்பட்ட இந்த அம்மாவை போன்றவர்கள் வந்து உங்களுக்கு சத்தியத்துக்கு எதிராக உங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். பிசாசுக்கு திட்டமும் தெளிவுமாக அந்த அம்மா வந்து ஊழியம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இந்த அம்மா மாத்திரம் இல்ல, இந்த அம்மாவை போன்ற நிறைய பேர் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லாரும் பிசாசுக்கு நேராக வழி வழி நடத்தி கொண்டு உங்களையும் அழிவின் பாதைக்கு நேராக கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். உங்களை வைத்து அவர்கள் பணம் சம்பாதித்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் சொகுசு வாழ்க்கை வாழ்வதற்காக. ஜான் ஜெபராஜை தந்திரமாக இந்த மோகன் சிலாசரஸ் இந்த ஜான் ஜெபராஜை தந்திரமாக சிக்க வைத்து விட்டார்கள் இந்த அம்மா வந்து பேசி கொண்டிருக்கிறது. இந்த அம்மா வந்து ஒரு கொஞ்சமாக சென்ஸோட பேசுதாங்கிறது தெரில. ஜான் ஜெபராஜ் ஒருவேளை அப்படியாக இருந்திருந்தால் என்ன நடந்திருந்திருக்கும்? ஜான் ஜெபராஜ் மனைவியே சமூக வலைத்தளத்தில் வந்து பேசி இப்படி மோகன் சி லாசரஸ் எல்லாரும் தந்திரமாக என் ஹஸ் என் வீட்டுக்காரரை ஜெயிலில் அடைத்து விட்டார்கள் என்று சமூக வலைத்தளத்தில் அந்த அம்மா வந்து பேசியிருந்திருக்கும். அந்த அம்மா வந்து பேசவே இல்லை. அதுலேருந்தே தெரியுது அவங்க குடும்பத்துக்குள்ளே ஒரு ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது, குடும்பத்துக்குள்ளே ஏதோ ஒரு விதமான பாலியல் இதுகள் நடந்தது நிமித்தம் தான் இப்போ யாருமே வந்து வெளியே பேசலை, ஒரு பெரிய ஒரு இதில் வந்து போய் மாட்டியிருக்காங்க. ம் அப்புறம் அந்த அம்மா வந்து பாருங்க, த மறுபடியும் துணிகரமாக எப்படி வந்து உங்களை வஞ்சிக்குது, துணிகரமாக எப்படி வந்து உங்கள்கிட்ட வந்து பொய் சொல்லுதுன்னு பார்த்துருப்பீங்க. ம் மோகன் சி லாசரஸ் அவங்க ஒரு சைடில் வியாபாரம் பண்ணி கொண்டிருக்கார்கள், ஜான் ஜெபராஜ் ஒருத்தன் வியாபாரம் பண்ணி கொண்டிருக்கான். இப்போ இவன் மாற்றுறது கிட்டத்தட்ட அவங்களுக்கும் அது வந்து ஒரு இதுதான். ஏன்னா ரெண்டு பேருமே வந்து கள்ள போதகர்கள் தான். அதை நம்ம போன வீடியோவில் பார்த்தோம். ரெண்டு பேரும் ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் சலித்தவர்கள் அல்ல, ரெண்டு பேரும் சேமாக ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். ம் சரி, இப்போ அடுத்ததாக இந்த அம்மா வந்து கூறுகிறார்கள் ஜான் ஜெபராஜ் வந்து காப்பாற்றி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு. அதாவது ஒன்றை மட்டும் விசுவாசிகளை புரிஞ்சு கொள்ளுங்கள், ஜான் ஜெபராஜை இப்போ இந்த கேஸிலிருந்து காப்பாற்றுவதற்கு எந்த ஒருத்தரும் வந்து முன் வர மாட்டான். ஏன்னா இப்போ ஜான் ஜெபராஜ் வெளியே இருக்கும்போது அவன் மூலமாக இந்த கள்ள ஊழியர்களை வந்து சம்பாதித்தார்கள். அவனை வைத்துக்கொண்டு ஒரு ஆராதனைன்னு போட்டான்னா நிறைய அது நிமித்தம் விசுவாசிகளாகிய உங்களை வஞ்சித்து அது நிமித்தம் பணத்தை வைத்துக்கொண்டு சம்பாதித்தார்கள். இப்போ அவன் உள்ளே போயிட்டான். இப்போ சும்மா வந்து வீடியோவில் வேணால் வந்து பேசுகிறாங்க பேசுவாங்க, நாங்கள் ஜான் ஜெபராஜுக்கு சப்போர்ட் பண்ணுகிறேன், we support John Jebaraj வேணால் அது போராட்டத்தில் போய் வேணால் சும்மா உட்காருவாங்களே தவிர இந்த ஏன்னா ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவாக இருக்கிற எல்லாருமே வந்து யார் என்றால் அவர்கள் எல்லாருமே கள்ள ஊழியர்கள். அதை விசுவாசிகளை தெளிவாக புரிஞ்சுக்கணுங்க. இந்த கள்ள வழி ஊழியர்கள் வந்து உங்ககிட்ட இருந்து தான் அவங்க பணத்தை கறப்பாங்க. நல்லா நோட் பண்ணிக்கிடுங்க, நல்லா மனதில் பதித்து வைத்துக் கொள்ளுங்க. அவர்கள் ஒரு பைசா கூட செலவழிக்க மாட்டார்கள். ஏன்னா இவங்க எல்லாம் பண பேய்கள். அப்படி இருக்கும்போது எப்படி வந்து இந்த கள்ள ஊழியர்களுக்கு போய் ஜான் ஜெபராஜுக்காக பணத்தை கொடுத்து அவர் ஜாமீனில் எடுத்து அவரை அப்படி நிறைய ரூபாய்களை கொடுத்து அவர் வெளியே கொண்டு வர கொண்டு வருவாங்களா? கண்டிப்பாக வரமாட்டாங்க. ஒருத்தன் கூட ஒரு பைசாவை நவட்ட மாட்டான். தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். உங்ககிட்ட இருந்து வேணா எப்படி அவங்க பைசாவை கொடுங்கலாம் என்று இதெல்லாம் ஓநாய் கூட்டங்கள். இந்த ஓநாய் கூட்டம் எப்படி பைசாவை கொடுக்கும்? அதனால யாருமே வந்து ஜான் ஜெபராஜுக்கு வந்து உதவி செய்ய போகிறது கிடையாது. அது தெளிவாக நீங்கள் மனதில் பதித்து வைத்துக் கொள்ளுங்கள். ம் இவன் John Jebaraj உள்ளேருந்து மனம் திரும்பி மனம் கசந்து கிறிஸ்துவ நோட்டு அழுது, இனிமே உங்களோட நாமத்தை நான் வீணில வழங்க மாட்டேன்னு தன்னைத்தானே தாழ்த்தி உட்காந்து அழுது உன் மனைவியோட போய் சேர்றேன்னு கடவுள்கிட்ட அழுதா மாத்திரம்தான் வந்து வெளியே வர முடியும். இந்த அம்மா வந்து சமூக வலைதளத்தில் வந்து ஒரு பைத்தியம் மாதிரி பேசி கொண்டிருக்கிறது.
பாஸ்டர் ஏப்ரஹாம்னு ஒருத்தர், அவர் யூகேல இருந்து வந்து லாஸ்ட் இயர் அவர் இறந்துட்டார் திடீர்னு, உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேக்ரவுண்டு, அவருடைய மினிஸ்ட்ரி நான் கேட்டதில்லை. ஆனா அந்த அவருடைய மரணத்துக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரியம் இருக்குது. அது நார்மல் டெத்து கிடையாது. அந்த பாஸ்டர் அவருடைய பெலிவர்ஸ் எல்லாம் அவர் வந்து செல்லமே அப்படின்லாம் கூப்பிடுவார். என்னுடைய ஆவிக்குரிய தகப்பன் ஒருத்தர், அவரால் நான் முத்திரை செய்யப்பட்ட ஊழியக்காரி, தெரிஞ்சுக்கோங்க.
இந்த அம்மா வந்து ஆபிரகாம் சார்லஸ் மூலமாக தான் ஒரு இந்த அம்மா வந்து ரட்சிக்கப்பட்டுச்சான். அவனே ஒரு மிகப்பெரிய கள்ள போதகன், அவனே ஒரு மிகப்பெரிய கள்ளத்திற்கதரிசி, அவன் மூலமாக வந்தானா அப்படின்னா என்ன, அவன்கிட்ட என்ன ஆவி செயல்பட்டதோ அதை விட பல மடங்கு மோசமான ஆவி இந்த அம்மா மூலமாக வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது விசுவாசிகளே. ஏனென்றால் ஆபிரகாம் சார்லஸ் உங்களுக்கு தெரியும், அவன் ஜான் ஜெபராஜுக்கு அண்ணன். அங்கே போய் இது பண்ணுறேன் இங்கே போகிறேன் அப்படின்னு குதிச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு ஏமாற்றிக்கிட்டு தான் அவனும் ஊழியம் பண்ணி கொண்டிருந்தான். கடைசியில் ஏதோ ஹோட்டல்லையோ எங்கேயோ இருக்கும்போது ஏதோ பார்ட்டி மாதிரி வச்சுருந்துருக்காங்க, அதில் என்ன பண்ணாருங்கிறது நமக்கு தெரியல. அதில் மொத்தம் அவர் வந்து ஹார்ட் அட்டாக்ல வந்து இறந்து போயிட்டார். ஆனால் இப்பொழுது அவர் இறந்து நாலு வருஷம் ஆகிவிட்டது. இப்பொழுது வந்து கொண்டு ஆபிரகாம் சார்லஸை யாரோ சூழ்ச்சியாக அவர்களுக்கு இது பண்ணி அவரை கொன்று விட்டார்களாம். ம் யாருமா அப்படி கொன்றுட்டீங்கன்னு நீங்கள் வந்து ச சமூக வலைத்தளத்தில் பேசுகிறீங்க நாலு வருஷம் கழிச்சு. ஆ அப்படின்னா யார் இது பண்ணா அதையும் நீங்கள் சொல்லணும்ல. ஆ அப்படின்னா உங்கள் மூலமாக ஏதோ ஒரு காரியங்கள் இது வருது இல்லை. ம் அப்படின்னா சமூக வலைத்தளத்தில் வந்து என்னத்தையாவது வந்து வந்து பேசக்கூடாது. இப்படிலாம் அப்படி பேசி பேசி இப்படிலாம் பேசி விசுவாசிகளை உங்களை வந்து அவங்க தெளிவாக அவங்களுக்கு நேராக வஞ்சிக்கிறாங்க. ஆகையால் விசுவாசிகளை நீங்கள் ஒவ்வொருத்தரும் தயவு கூர்ந்து நான் மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு கூறிக்கொண்டிருக்கிறேன், இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகு. இப்படி அந்நிய போதனைகளால் சிக்குண்டு கிடக்கிற இவர்களை நீங்கள் விட்டு விலகுங்கள் வேதம் கூறுகிறது. நீங்கள் விலகிட்டீங்கன்னா இவங்க வந்து இப்படி பேசுவாங்களா? நீ நீங்கள் தான் இதில் எல்லாவற்றுக்கும் காரணம். ஆகையால் நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், உங்களுடைய ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாக வேண்டும் என்றால், உங்களுடைய ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடர வேண்டும் என்றால், இப்படிப்பட்ட அயோக்கியர்களை விட்டுவிட்டு வேத சத்தியத்துக்கு திரும்புங்கள். வேத சத்தியம் என்னவென்றால் நீங்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்பட வேண்டும். நீங்கள் போதக ஆவியினாலும் சரி, ஒரு மத ஆவியினாலும் நீங்கள் நடத்தப்படக்கூடாது. கிறிஸ்துவின் ஆவியினால் நீங்கள் நடத்தப்பட வேண்டும். ஆகையால் தயவு கூர்ந்து என்னுடைய சேனல் இருக்க பிளேலிஸ்டில் இருக்க எல்லா சத்தியத்தையும் அறிந்து கொண்டு பார்த்து விட்டு அதுக்கப்புறம் வேதத்தை படிங்க. கிறிஸ்து உங்களை வழி நடத்துவார். இப்படிப்பட்ட நயவஞ்சகர்களை உங்கள் வீட்டுக்குள்ளே விடாதீங்க. இப்படிப்பட்ட நயவஞ்சகர்கள் இடத்துக்கும் போகாதீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாபம். அது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கேட்டுக்கு நேராக வழி நடத்திவிடும். அதனால் ஒவ்வொரு விசுவாசிகளும் ஜாக்கிரதையாக இருந்து நாம் அனைவரும் வந்து வேதத்துக்கு நேராக திரும்புவோம். ஆமென்.